Bridal லெஹங்கால ஷூஸும் உங்களுக்கு இப்போ நீங்கள் கிடைக்க போகுது. அதுவும் மேட்சிங்கான வெரைட்டிஸில் நீங்கள் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா, ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன், வீடியோ கால்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணீங்களோ இல்லை இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்களோ, எது நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுக்கு நாங்கள் டெலிவர் பண்ணுவோம்.
ஓகே. ம். சரி சரி.
எந்த மாதிரி ஏமாற்றங்களும் இல்லாது இருக்காது சார்.
ம். ஓகே. ஒரு லேங்கா விலை அதிகத்துக்கும் விலை கம்மியா இருக்கிறதுக்கும் என்ன ரீசன்?
ம் ரீசன் சார், அதில் இருக்கிற போகிற ஒர்க்கு ஒர்க்குனா இதில் நீங்கள் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி இதெல்லாம் க்ராப் டாப் லேங்காக்கு டக்கரான வெரைட்டி உங்களுக்கு நான் இதை காமிச்சுன்னு இருக்கிறேன்.
எந்த மாதிரி ஒர்க் என்ன காட்ட முடியுமா? ம்.
எங்களோட பம்பர் ஐட்டம் நான் உங்களுக்கு காமிச்சுன்னு பம்பர் ஐட்டம்.
பம்பர் ஐட்டம், பம்பு பம்பா தான் இருக்குது பாருங்க எவ்வளோ.
ஆமாங்க, ஆமாம், ஃபுல்லாக எல்லாமே புதுசு தான், ட்ரெண்டியான வெரைட்டி தான் நாங்கள் கொடுக்குறோம்.
ஓ சூப்பர், வேற லெவல்ல இருக்கு இதெல்லாம்.
ஆமாம் பாருங்க,
ஓகே
வெல்வெட் ஃபேப்ரிக்கு மேலே உங்களுக்கு எல்லா ஒர்க்கும் நம்மக்கிட்ட ஆயிருக்குது.
பிரதர், இப்போ இவ்வளோ ப்ராடக்ட் காட்டுனீங்களே, இதோட ப்ரைஸ்லாம் என்ன இருக்கும்?
ம் Own manufacture G, own manufacture.
இதெல்லாம்
இந்த சிரோஸ்கி ஸ்டோனோட டச்சில் உங்களுக்கு நான் காமிச்சுன்னு இருக்கிறேன்.
அப்படிங்களா? இது என்ன ஸ்டோன் இது?
ஆமாம் ஜி, இது எல்லாமே சிரோஸ்கி ஸ்டோன் உங்களுக்கு.
லேங்காஸ்லாம் என்ன ப்ரைஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது?
ஸ்டார்ட் நம்ம கிட்ட நீங்கள் சொல்ல போனீங்கன்னா சாரீஸ் நம்ம கிட்ட நாற்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆயிருக்கு.
சாரீஸ் என்ன ரேஞ்சில இருந்து ஸ்டார்ட் ஆகுது? அவ்வளோ கம்மியா?
ஆமா ஜி, செல்லிங் வெரைட்டி Instagramல ட்ரெண்டியா நம்ம கிட்ட இருக்கு.
ஓகே, சரி சரி சரி.
ஆமா ஜி, இந்த மாதிரி ready to wear one minute sarees.
ஓ, அந்த Instagramல code சாரின்னு சொல்லுவாங்களே, அதானா இது?
ஆமா ஜி, அது எல்லாமே எக்ஸ்போர்ட் அளவுக்கு பேக்கேஜிங்கு நாங்க இந்தியால இருக்கிற அத்தனை கஸ்டமர்ஸ்க்கும் கொடுக்குறோம் ஜி.
ஆ ஆமா, நல்லா திக்கா இருக்குங்க கார்ட்டூன்லாம். நல்லா ஏதாவது லேங்கா மேனுஃபேக்சர் இன்ட்ரோ கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய லேங்கா மேனுஃபேக்சரர் கிட்ட வந்திருக்கோங்க.
ஃபுல்லா பா
இங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லேங்காஸ்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இவங்க கிட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் இருக்குன்னு சொல்லி காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். Hello, welcome to your favourite channel Aslam Business Vlogs. இப்போ நம்ம சூரத்தில் எக்கச்சக்கமான சீரிஸ் பார்த்துருப்போம். அந்த வகையில் நம்ம இப்போ வந்திருக்கக்கூடிய இடம் sarees textiles வந்திருக்கோங்க. இங்க பாத்தீங்கன்னா டோட்டலா எல்லா ப்ராடக்ட் உமன்ஸ் மென்ஸ்னு சொல்லிட்டு எல்லா ப்ராடக்ட் கிட்ஸ்ன்னு சொல்லி எல்லா ப்ராடக்ட்டும் ரொம்ப ஹோல்சேலா மேனுஃபேக்சர் பண்ணி டோட்டல் இந்தியா ஃபுல்லாக சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். ஸோ இது உங்ககிட்ட என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கு, என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு, இவங்களோட ஃபுல் டீட்டெயில் எல்லாத்தையும் பார்ப்போம். இன்னொரு முக்கியமான ஸ்பெஷல் இந்த வீடியோல என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவர் பார்த்தீங்கன்னா டோட்டலாக தமிழ் லாங்குவேஜுங்க. நம்ம தமிழ்கார் தான் உங்களுக்கு சூரத்துல இருந்து உங்களோட பர்ச்சேஸ்க்கு ஹெல்ப் பண்ண போறாரு. இவர்கிட்ட நம்ம இப்போ எல்லா டீட்டெயிலும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஓகே
welcome. First உங்களுக்கு நான் எங்களோட ரிசப்ஷன் ஏரியா காமிச்சிடுறேன்.
ஓகே சார்.
வாங்க, கஸ்டமர் வருவாங்க, ப்ளஸ் விசிட் பண்ணுவாங்க.
ம் ம் ஓகே.
விசிட் பண்ண பிறகு அவங்க இங்கே வெயிட்டிங்கில் நாங்கள் உட்கார வைப்போம்.
ஓ
வெயிட்டிங்கில் அவ்வளோ உட்கார விட மாட்டோம், ஆனால் ரெஸ்ட் எடுப்பாங்க.
ஆ ஓகே.
டயர்டாகி வருவாங்க ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஸ்டேஷன்லேருந்து அவ்வளோ தூரத்தில் பயணத்தில்.
ம் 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 ம்
ஸோ அவங்களாக உட்கார வச்சு டீயோ காஃபியோ, அதுக்கப்புறமா நம்ம மேனேஜர்ஸ்க்கு அவங்க கிட்ட போய் நம்ம இது நம்மளோட ரிசப்ஷன் ஏரியா. அதாவது ஃபார்ம்ல என்னன்னா கஸ்டமர் எங்கேருந்து வராங்க, கஸ்டமர் இன்ஃபர்மேஷன் இங்கே இருக்கும். கஸ்டமர் எங்கே எந்த ஸ்டேட்லேருந்து வராங்க, எப்படி நம்ம கம்பெனியை பற்றி தெரிஞ்சுது, ப்ளஸ்ஸு எவ்வளோக்கு பர்ச்சேஸ் பண்ண போகிறாங்க, எதுக்காக வந்திருக்காங்க, அது மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷனும் எடுத்து எடுத்த பிறகு அவங்க நம்ம தமிழ்நாட்டில் இருந்தாங்கன்னா நம்ம தமிழ்காரங்க நம்ம சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் சொல்லுவோம்.
ம் ம் சரி சார். ஓகே. ஆ okay okay ஓகே.
கன்னடலேருந்து இருந்தாங்கன்னா கன்னடக்கான சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் பர்சன் நம்ம அலாட் பண்ணுவோம்.
Super super. எல்லா லாங்குவேஜ்லையும் சேல்ஸ்மேன் இருக்காங்க.
ஆமாம், எல்லா லாங்குவேஜ்லையும் சேல்ஸ் பர்சன் இருக்காங்க.
கவலையே பட வேண்டாம்.
ஆ
அதான் எங்களோட successful start up plan.
Okay.
Gateway model franchise இருக்குங்களே, ஸ்மால் அவுட்லெட் கேசரியா கம்பெனியோட அவுட்லெட் இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா பத்து பஞ்சு இடத்துல சக்சஸ்ஃபுல்லா நாங்க ஓப்பன் பண்ணியிருக்கிறோம்.
ஓ, ஸ்மால் அவுட்லெட் அது கொடுத்துருக்கீங்க. ஓகே ஓகே கேசரியோட ஃப்ரான்ச்சைசி கொடுக்குறீங்க.
அந்த ஃப்ரான்ச்சைசி மாதிரி நம்ம சொல்லலாம்.
Okay fine. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து லேங்கா செக்ஷன் வந்திருக்கோம்.
ஆமா ஆமாம் ஜி, அந்த மாதிரி சொல்லுங்க ஜி.
லேங்காஸ்ல என்னென்ன கலெக்ஷன்ஸ் வேறு? ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஓகே, ஸோ உங்களை பற்றி உங்களை பிஸ்னஸ் பற்றி என்னோட சப்ஸ்கிரைபருக்கு ஒரு சின்ன அறிமுகம் கொடுங்க.
ஓகே ஜி, ஃபர்ஸ்ட் உங்களுக்கும் உங்களோட வியூவர்ஸ்க்கும் என்னோட அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே,
எங்களோட பிஸ்னஸ் kesariya textile company. நாங்கள் நைன்டீன் செவன்டி செவன்லேருந்து நாங்கள் ஃபேப்ரிக் மூலியமா இருக்கிறோம். ஆனால் கடந்த சில வருஷத்துல நாங்கள் கம்ப்ளீட் வெரைட்டியை நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணோம். அதாவது சாரீஸில், லேடிஸில், கிட்ஸ் வேர்ல, மென்ஸ் வேர்ல நாங்கள் கம்ப்ளீட் ரெடிமேட் வெரைட்டிஸ்லாம் மேனுஃபேக்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். நாங்கள் இங்கே சூரத் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் டோரிவாலா ஸ்கொயர்ல வந்திருக்கோம்.
சரிங்க.
ஆமாம், ஏன்னா இப்போ எங்ககிட்ட ஃபோர் டு ஃபைவ் ஃப்ளோர்ஸ் ஃபுல்லாக நம்மளது தான்.
சரி.
நாங்களும் க்ரோ ஆயிருக்கோம். எங்க கூட சேர்ந்து அஞ்சாயிரம் ப்ளஸ் தமிழ் கஸ்டமர்ஸ் கூட இருக்கிறாங்க.
ம். ஓ
ஓவரால் நீங்க பாத்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் பிளஸ் கஸ்டமர்ஸ் நம்ம கூட இருக்காங்க.
ஓ அப்படிங்களா?
ஆமா, ஒன்றரை லட்சம் பிளஸ் கஸ்டமர்ஸ் இருக்காங்க, Foreign included.
சூப்பர். ம். Including for
ஆனா அதுலயும் அஞ்சாயிரம் பிளஸ் நம்ம தமிழ்நாடு கஸ்டமர்ஸ் இருக்காங்க. அந்த அஞ்சாயிரம் பிளஸ் தமிழ்நாடு கஸ்டமர்ஸ்லயும் ஆயிரத்தி இரநூறு மே அவ்வளோ ஆயிரத்தி ஐநூறு சம்திங் லேடிஸ் கஸ்டமர்ஸ் இருக்காங்க.
சூப்பர் super.
அவங்க வீட்டுல இருந்து வியாபாரம் பண்ணணும்னு இருக்காங்க.
சரி சரி. ஓ, வீட்லேருந்து ஹவுஸ் ஒய்ஃப், அந்த வீட்லேருந்து ஒர்க் பண்ணுவாங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமா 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 அவங்க கூட இருக்கிறாங்க.
ஓகே.
அவங்க நிறைய பேர் மிஸ்டர் செல்வி இருக்காங்க, செல்வி மேம் இருக்காங்க.
ம்
நிறைய பேர், எனக்கு கொஞ்சம் பேர் ஞாபகம் இல்லை, நிறைய மேம் இருக்காங்க.
ம்
அவங்க வீட்டுல இருந்து ஆரம்பிச்சாங்க.
ம்.
எங்க கிட்ட இருந்து ஃபர்ஸ்ட் முப்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறமா லட்சம் ரெண்டு லட்சம் அந்த மாதிரி பண்ணிட்டு பண்ணிட்டு அவங்க தன்னோட ஷாப்பே எடுத்துட்டாங்க. நிறைய பேர் நம்ம கிட்ட இருந்து குரோ ஆயிருக்கிறாங்க.
சரி சரி சரி.
நம்மளும் குரோ ஆயிருக்கிறோம்.
ஓகே, உங்களோட லொக்கேஷன் எக்ஸாக்ட் எங்க?
லொகேஷன் நம்ம டோரிவாலா ஸ்கொயர், சூரத் ரே ஆப் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டா பத்து பாஞ்சு ஸ்டெப்ஸ் எடுத்தாவே நீங்க இங்க வந்துடலாம்.
ம். அப்படிங்களா? ரயில்வே ஸ்டேஷன் வந்து பத்து பஞ்சு ஸ்டெப்பு தான்.
ஆமாங்க, பத்து பாஞ்சு ஸ்டெப்ஸ் தான் நடந்தோம்னா அவ்வளவுதான். ஒன் மினிட்டுக்குள்ள உள்ள நீங்க இங்க ரீச் ஆயிடுவீங்க.
சரி சரி. அதான் சூரத் ரயில்வே ஸ்டேஷன் வந்து பார்த்தாலே தெரியும் உங்க கடை.
பார்த்தாலே எங்களோட கடை தெரியும், டோரிவாலா ஸ்கொயர்ல kesariya textile company சொல்லிட்டு.
சரி சரி சரி. சரிங்க சரிங்க.
அதாவது நான் சொல்றது ஆட்டோக்காரங்கள், நம்ம ஏஜென்ட்ஸ், புரோக்கர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க அங்க ஸ்டேஷன் பக்கத்துல.
ம் ம் ம். சரி சரி சரி.
அவங்க கிட்ட இருந்து எல்லாரும் ஜாக்கிரதையா இருக்கணும்.
ம். இப்போ நம்ம கேசரியா டெக்ஸ்டைல்ஸோட லெஹங்கா செக்ஷனுக்கு வந்திருக்கோம். இப்போ ஓகே சார், லெஹங்காஸ்ல என்னென்ன வெரைட்டிஸ் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கு?
லேங்காஸ்ல சார் நம்ம கிட்ட ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு.
ம் ம் ம்.
பிரைடல் இருக்கு, கர்லிஷ் இருக்கு, சைடல் லேங்காஸ், பிளஸ் நம்ம பனாரசி செக்மெண்ட். நம்ம தமிழ்நாடுல ஹாஃப் சாரி ஐட்டம்ஸ் நம்ம சொல்லுவோம்ல, ஹாஃப் சாரி, அது எல்லாமே நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போறோம்.
ஓகே, சரி. அப்படியா?
ஆமா, சைடு நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா நம்ம கவுன்ஸு, கிராப் டாப்ஸ் வெரைட்டிஸ்லாம் இருக்கு.
ஆ ஓகேங்க.
ப்ளஸ் கொஞ்சம் ஃபேன்சியான லேங்காஸ் கூட இருக்கு.
ம் ம் ம்.
இதுக்கே நம்ம ஸ்ட்ரெயிட்டா இந்த பக்கம் நம்ம பார்த்தோம்னா கொஞ்சம் பிரைடலுக்கான ஹெவி லெங்காஸ்க்கான வெரைட்டிஸ் கூட நம்ம கிட்ட இருக்கு.
ஓ ஆ
மிக்ஸ்டு வெரைட்டிஸ் கூட நம்ம கிட்ட இருக்கு.
சரி சரி.
அதுவே இந்த சைடு நம்ம உங்களுக்கு ரைட் சைடு வெரைட்டிஸ் நீங்கள் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இங்கே நம்மளுக்கு பிரைடல் லேங்காவும் நல்ல அற்புதமான கான்செப்ட்ஸில் வெரைட்டிஸ் இருக்கு.
ஆ அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரி சார்.
ஸோ ஆனால்
ஓகே சார், லேங்காஸ்லாம் என்ன ப்ரைஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது?
ஸ்டார்ட் நம்ம கிட்ட நீங்கள் சொல்ல போனீங்கன்னா ஐநூறு எழுநூறு அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல நம்ம கிட்ட.
ம் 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 அவ்வளோ கம்மியில ஸ்டார்ட் ஆகுதுங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். Seven forty five, eight hundred, thousand அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல நம்ம கிட்ட இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
okay. ஆ ஓகே சார், என்னோட ஈகர் அதிகமாயிட்டே போகுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்க ஒவ்வொன்றும் சொல்ல சொல்ல கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் காட்டிடுங்களேன்.
நான் ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் நான் அதில் நம்ம ஹாஃப் சாரி ஐட்டம்ஸ், அதாவது நம்ம பனாரசி செக்மெண்ட்டோட லேங்காஸ் வெரைட்டிஸை நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன்.
ஓகே. ஆ ம் ம்
நம்ம தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்துன்னா கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் வைஸ் இந்த மாதிரி வெரைட்டி ரொம்ப அதிகமாக செல் ஆயின்னு இருக்குது.
ம் ஓ
பாருங்க, ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்க போகுது.
சரி சரி சரி.
பாருங்க.
இது என்னன்னா பனாரசியா இது?
ஆமாம், இது பனாரசி.
ஓகே. இது என்ன சார் இது? ஃபிஷ் மாதிரி இருக்கு.
இது நான் இல்லை பிளவுஸ், இது இதோட பிளவுஸு பிளவுஸு ப்ளஸ் துப்பட்டா எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்கும்.
ஓகே சரி. ஓகே.
இந்த சிரோஸ்கி ஸ்டோனோட டச்சில் உங்களுக்கு நான் காமிச்சுன்னு இருக்கிறேன்.
அப்படிங்களா? இது என்ன ஸ்டோன் இது?
ஆமாம், இது எல்லாமே சிரோஸ்கி ஸ்டோன் உங்களுக்கு டச்சில் வருது.
சரி சரி சரி.
இல்லை கலர்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது.
ஓகே
நம்மக்கிட்ட நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இல்லை லெஹங்காஸ்லாம் நீங்கள் பா இதில் ப்ளவுஸ்லாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங் டிசைனிங்கில் தான் ஜி வருது நம்மக்கிட்ட.
ஓகே ஓகே.
ப்ளஸ் லுக்கு என்னன்னு பார்த்துருந்தீங்கன்னா ஒரு லுக்கு உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன்.
ம்
லுக்கு இந்த மாதிரி வரப்போகுது.
இந்த மாதிரி வருமா?
ஆமாம், same to same exact variety உங்களுக்கு இது.
சரி சரி சரி. எல்லாமே உங்க own manufacturing தானா?
Own manufacture G, own manufacture.
சரி
ஃபுல்லாக நம்ம கம்பெனியோட டேக்கோட பிராண்டிங்கோட உங்களுக்கு எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்க போகுது.
சரி சரி. ஆமாம்.
எல்லாமே உங்களுக்கு பிராண்டிங்கோட தான் கிடைக்க போகுது.
சரி ஓகே
இதில் நம்மக்கிட்ட நீங்கள் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா நம்மக்கிட்ட சிங்கிள் பீஸ் கூட அவைலபிள் இருக்குது.
ஓகே.
நம்ம எந்த ப்ராடக்ட்லையும் சிங்கிள் பீஸ் கொடுக்குறது இல்லை, வெறும் லெஹங்கால தான் கொடுக்குறோம்.
ஆ ஓ, லேங்கால மட்டும் சிங்கிள் பீஸ் நீங்க கொடுக்குறீங்க.
நம்ம லெஹங்கால தான் சிங்கிள் பீஸ் நாங்கள் கொடுக்குறோம்.
Super sir, super super.
ஆமாம்.
Okay sir, இது என்ன இது?
நெக்ஸ்ட் வெரைட்டியும் நம்ம பனாரசி செக்மெண்ட்ல தான் கொஞ்சம் உங்களுக்கு எலிகண்ட்டாக நல்லா கொஞ்சம் ப்ரைடல் வெரைட்டிஸில் வேணும்னா கொஞ்சம் இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்கில் கூட நம்மக்கிட்ட பனாரசி செக்மெண்ட்டு நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது.
ம் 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 ஆ super sir.
next Variety நீங்கள் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா பாருங்க,
Okay sir. ம் ம் ஓகே. இது என்ன சார்?
இதுவும் நம்மக்கிட்ட சேம் அதே வெரைட்டி தான். டிசைன்ஸ் பனாரசியில் நம்மக்கிட்ட டிசைன்ஸ் உங்களுக்கும் காமிக்கிறேன், கலரும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக காமிக்கிறேன்.
பனாரசி தானா? சரி.
சேமாக எந்த வெரைட்டியும் நம்மக்கிட்ட இருக்காது, எல்லாமே டிஃப்ரெண்ட் கலர் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட.
ஓ, இது என்ன இது என்ன சார் வேற லெவல்ல இருக்கு, பட்டு சாரி மாதிரி.
ஆமாம், பட்டு சாரி மாதிரி இந்த வெரைட்டி நம்மக்கிட்ட ஹாட் செல்லிங் ஐட்டம். ஆமாம், தமிழ்நாட்டில் ஹாட் செல்லிங் ஐட்டம்ஸ்.
அப்படியா? ஓ சரி சரி சரி.
ஆமாம் ஜி, இந்த மாதிரி வெரைட்டி.
இந்த பாவாடை தாவணின்னு சொல்லுவாங்களே அந்த ஸ்டைலா?
ஆமாம் ஆமாம், அதே தான் ஜி. இதுதான் ஹாஃப் சாரீஸ் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு நம்மக்கிட்ட கிடைச்சிருக்குது.
ஓகே ஓகே ஓகே. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இது வேர் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஃபுல்லாக லுக் உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். ஆமாம்
பாத்துக்கோங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க, அட்ராக்டிவா.
ஆமாம். ஸோ இப்போ நம்ம பிரைடலுக்கான வெரைட்டியில் காமிச்சுன்னு இருக்கேன் சார்.
ஓகே
பிரைடல் எங்களை ஷூஸும் உங்களுக்கு இப்போ நீங்கள் கிடைக்க போகுது. அதுவும் மேட்சிங்கான வெரைட்டிஸில் நீங்கள் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா மேட்சிங்கான வெரைட்டிஸில் இது எல்லாமே ஒரு கிட்டு உங்களுக்கு கிடைக்க போகுது.
ஓகே.
ஒரு பாக்ஸ் நீங்கள் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக நம்ம கிட்ட கிடைக்க போகுது.
ஓ
இந்த எல்லாம் மாதிரி நல்ல அற்புதமான ப்ராடக்ட்டுங்க.
ஓகே. இந்த மாதிரிலாம் நம்ம பார்த்ததே இல்லை பாருங்க. வித் ஷூவோட லேங்காஸ் கொடுக்குறாங்க.
ஆமாம், பிரைடல்னா இது ஆல் ஓவர் இந்தியாவில் நம்ம ப்ராடக்ட் போயின்னு இருக்குது.
ஓ
ப்ளஸ் அப்ராட் ஃபாரின் கண்ட்ரீஸ்ல கூட நம்மளோட இந்த ப்ராடக்ட் போயின்னு இருக்குது.
அப்படியா? எக்ஸ்போர்ட் ஆகுதுங்களா?
ஆமாஞ்சி, எக்ஸ்போர்ட்டும் நாங்கள் பண்ணுறோம்.
வெளிநாட்டுல இந்த மாதிரி லேங்காஸ்லாம் யூஸ் பண்றாங்களா?
ஆமாஞ்சி, பொட்டிக் ஐட்டம்ஸ்ல இதெல்லாம் ரொம்ப ஹாட் செல்லிங் ஐட்டம்ஸ்.
அப்படிங்களா?
ஏன்னா அவங்களுக்குலாம் என்ன, எங்களை மாதிரி மேனுஃபேக்சர்ஸ் இந்தியாஸ் கிட்டேருந்து காண்டாக்ட் பண்றாங்க.
ஓகே. ஆ
எங்க கிட்டேருந்து ஃபேக்டரி ரேட்டு நாங்கள் கொடுக்குறது ஃபேக்டரி ரேட்டு, ஹோல்சேல் ரேட்டும் கிடையாது, ரீட்டைல் ரேட்டும் கிடையாது, ஃபேக்டரி ரேட்ல கொடுக்குறோம் நாங்கள்.
எஸ் சூப்பர். ஆ
நம்ம கிட்டேருந்து வாங்கிட்டு அவங்க தாராளமாக அங்கே நல்ல மார்ஜினை போட்டு சம்பாதிக்கிறாங்க. பொட்டிக் கலெக்ஷன்ஸ்லாம் இல்லை, நம்ம லேங்கெல்லாம் அவ்வளோ மேரேஜு, என்கேஜ்மெண்ட்டு இல்லை ப்ளஸ் வீட்டில் எல்லாச்சும் நல்ல விஷயமா எல்லாத்துலேயும் இந்த மாதிரி லெஹங்காஸ் தான் இப்போ எல்லாமே ப்ரிஃபர் பண்ணுறாங்க.
ஆ ஓகே.
நம்ம தமிழ்நாட்டிலேருந்து கூட நீங்கள் பார்த்துன்னு போன வருஷம் நான் ஒரு ஒரு சில மாதத்துக்கு முன்னாடி நம்ம இப்போது கல்யாணத்துக்கான இது நடந்துன்னு இருக்குது ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே.
ஆ ம் ம் சரி.
அந்த ஃபங்க்ஷன்ஸில் ஒரு நம்ம அமேசான்ஸ்லேருந்தோ இல்லை மிந்த்ராலேருந்தோ ட்ரெண்டியான வெரைட்டியோட ஃபோட்டோ எடுத்து எங்ககிட்ட வருவாங்க கஸ்டமரு.
ம் ம் ம்
நாங்கள் சொல்கிறோம், என்னப்பா இந்த வெரைட்டிலாம் இந்த டிசைனில் பழைய ஆகி போச்சு, நம்மக்கிட்ட இருக்கிற டிசைன் எல்லாமே புதுசு தான், ட்ரெண்டியான வெரைட்டி தான் நாங்கள் கொடுக்குறோம்.
ம் ஓ சூப்பர்.
ஆமாம் பாருங்க,
வேற லெவல்ல இருக்கு இதெல்லாம்.
ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள், நல்ல அழகான ஜெரிடோட ஒர்க்கு ப்ளஸ் ஃபுல்லாக மல்டி கலர் த்ரெட்டிங் ஒர்க் உங்களுக்கு நம்மக்கிட்ட கிடைச்சிருக்கு.
சரி. ஓகே ஓகே.
வெல்வெட் ஃபேப்ரிக்கு மேலே உங்களுக்கு எல்லா ஒர்க்கும் நமக்கு. எங்களோட பம்பர் ஐட்டம் நான் உங்களுக்கு காமிச்சேன்.
Bumper item.
Bumper item ஆமாங்க, ஆமாம் ஃபுல்லாக பாருங்க.
பம்பு பம்பா தான் இருக்குது பாருங்க எவ்வளவு. வாவ்.
இந்த வெரைட்டியோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, நம்ம கிட்ட அதிகபட்சமா லாங் லெஹங்காஸ்ல இந்த வெரைட்டி ரொம்பவே மீடியம் ரேஞ்சில் நல்லா அதிகமாக செல் ஆயின்னு இருக்குது.
ஆ ஆ அப்படிங்களா?
ஆமாங்க, அதனால தான் உங்களுக்கு குறிப்பா உங்களுக்கு எல்லா கவுண்டர்லயும் நான் நாலஞ்சு நாலஞ்சு ரெண்டு மூணு ரெண்டு மூணு வெரைட்டியை காமிச்சுன்னு இருக்கிறேன் வீடியோல.
சரி சரி சரி.
அது எல்லாமே அதிகபட்சமா செல் ஆகிற ஐட்டம் தான் நான் உங்களுக்கு காமிச்சுன்னு இருக்கிறேன்.
வாவ், சூப்பரா இருக்கே பிரதர். ஆ ஓகே நெக்ஸ்ட்.
ஆமா ஃபுல்லா. ஸோ இது கிராப் டாப்ஸ்.
ஓகே.
கிராப் டாப்ஸ்ல இல்லை ப்ளஸ் உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல அழகான ட்ரெண்டியான டிசைன்ஸ்.
ம்
இதுக்கு மேலே நெட்டோட துப்பட்டா உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த மாதிரி நல்ல அற்புதமான டிசைன்ஸ்ல.
சரிங்க சரிங்க.
ப்ளஸ் இது கீழே நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபுல் ஃப்ளேர் கொஞ்சம் ஹெவியான பிரைடலான கிராப் டாப் லேங்காக்கு டக்கரான வெரைட்டி உங்களுக்கு நான் இதை காமிச்சுன்னு இருக்கிறேன்.
ம் அப்படிங்களா?
ஆமாம், ரேஞ்சை பற்றி கவலையே படாதீங்க, எங்ககிட்ட இருக்குது சார் பார்கோட் சிஸ்டம்.
எப்படி இருக்கு பாருங்க. ஓ பார்கோட் சிஸ்டம்னா எப்படி இருக்கு பாருங்க.
பார்கோட் சிஸ்டம்னா நான் உங்க இந்த வெரைட்டி
வா, வேற லெவல்ல இருக்குல்ல. இது பேர் என்னது? இது
இது நம்ம கிராப் டாப்.
இதுவும் கிராப் டாப் தான், பெரியவங்க யூஸ் பண்றது.
ஆமாம் ஆமாம், பெரியவங்க யூஸ் பண்ணுறது இல்லை கொஞ்சம் பிரைடல் செக்மெண்ட்ஸ்ல உங்களுக்கு வேணும்னா அந்த வெரைட்டி எல்லாம் யூஸ் பண்ணலாம்.
ஓகே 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 பிரதர். இது என்ன இது? இது கிராப் டாப் தானா?
இதுவும் கிராப் டாப் தான்.
ம்
இதில் பார்கோடு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஓகே ஓகே.
இந்த பார்கோடு இந்த பார்கோடில் என்னன்னா நீங்கள் ரீட்டைலரோ ஹோல்சேலரோ இல்லை புதுசாக வியாபாரம் பண்ணணும்னு இருக்கிறீங்களோ எல்லாத்துக்காகவும் ரேட்டு ஒன்று தான்.
ம் சரி
எந்த மாதிரி ஏமாற்றங்கள் ரேட்டில் எந்த மாதிரி பார்ஷாலிட்டியும் இல்லை.
சரி
பார்கோடில் ஸ்ட்ரைட்டாக ஸ்கேன் ஆகுதோ அந்த நிறைய கடையில் மூஞ்ச பார்த்து ரேட் சொல்கிறது அந்த மாதிரி கதையெல்லாம் நிறைய இருக்குது. ஆனால் நம்ம அவ்வளோ லார்ஜ் யூனிட்ல நம்ம பண்ணிட்டு இருக்கோம் மேனுஃபேக்சரா.
சரி சரி. ம் ஓகே.
ஸோ அந்த மாதிரி வேலையெல்லாம் நம்ம கிட்ட நடக்காது.
சரிங்க சரி.
நம்ம பார்கோடா எல்லா வேலையும் நல்லா டிரான்ஸ்பரண்டா சிஸ்டமா நாங்கள் பண்ணி வச்சிருக்கிறோம்.
ஓ அப்படிங்களா?
ஆமாம் ஆமாங்க, தாராளமா.
சரி ஓகே சார். இப்போ இவ்வளோ கலெக்ஷன்ஸ் வெரைட்டிஸ்லாம் காட்டுனீங்க.
ப்ரைஸும் ஓகே, நீங்கள் வந்து ஃபோன் பண்ணால் சொல்லிடுவீங்க அப்படி தானே?
ம்
ஓகே, உங்களோட ப்ரைஸ் ரேஞ்ச் நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னீங்க.
ஆமாம், ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து நம்மகிட்ட இந்த வெரைட்டி ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஆமாம்,
சரிங்க சரிங்க. ஓகே, எண்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன சார் ரேஞ்சில் இருக்குது?
எண்டிங்னா நான் இப்போ என்ன சொல்றது, இருபத்தஞ்சாயிரம் ரூபாய், முப்பதாயிரம் ரூபாய், நாற்பதாயிரம் ரூபாய், அவ்வளோ அளவுக்கு ரேஞ்ச் அளவுக்கு நம்மக்கிட்ட லேங்கா இருக்கு.
ம் ம் ஓகே. ம்
ஒரு லேங்கா.
ஓகே சார், இப்போ வந்து ஒரு லேங்கா விலை அதிகத்துக்கும் விலை கம்மியாக இருக்கிறதுக்கும் என்ன ரீசன்?
ம் ரீசன் சார், அதில் இருக்கிற போகிற ஒர்க்கு.
எந்த மாதிரி ஒர்க் என்ன காட்ட முடியுமா?
ஒர்க்குனா இதில் நீங்கள் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி
ம் ம்
சப்போஸ் இதோட வெயிட் கேரி நீங்கள் பார்த்துன்னே இருக்கலாம்.
ஆ ஓகே.
இதில் இருக்கிற ஒர்க்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஜரீடோட ஒர்க்கு, எம்ப்ராய்டரி ஒர்க்கு, அதுக்கான ஒர்க்கில் ப்ளஸ் சைஸஸில் ப்ளஸ்ஸு அதோட மெட்டீரியலில் ஃபேப்ரிக்கில் எல்லாமே பெட்டராக கொடுப்போம்.
ம் ம் ஓகே. ம் ம் ஓ ஆ ம்
இந்த எம்ப்ராய்டரியிலேருந்து த்ரெட்டு வரைக்கும் ஃபேப்ரிக் வரைக்கும் எல்லாமே மாறும் ஜி.
ஓகே, இப்போ வெயிட் அதிகமாக இருந்தால் விலை அதிகமான லேங்கா, வெயிட் கம்மியாக இருந்தால் விலை கம்மியான லேங்கா அப்படி எடுத்துக்கலாமா?
அப்படி கூட எடுக்க வேண்டாம் சார் ஜி.
ஆ
ஏன்னா அதில் நம்ம என்ன ஒர்க்கு நம்ம யூஸ் பண்ணுறோமோ, இல்லை ஜரி என்ன யூஸ் பண்ணுறோமோ, இல்லை சீக்வன்ஸ் என்ன யூஸ் பண்ணுறோமோ, இல்லை ஸ்டோன் என்ன யூஸ் பண்ணுறோமோ, அது எல்லாமே பொறுத்து இருக்குது அந்த எல்லாமே.
ம் ஓகே. ம் ம் ஓகே.
உங்களுக்கு கூட இப்போ நான் சொன்னீங்கன்னா அவ்வளோ வாய்ப்பு இல்லை தெரியறதுக்கு.
ம் ம்
ஆனால் யார் வியாபாரம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சிடும் இது என்ன ரேட்டுன்னு சொல்லிட்டு.
ம் ம் சரி சரி சார்.
ஆமாம் ஜி,
ஓகே சார், இப்போ பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சா என்ன மாதிரி சிஸ்டம், எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும், என்ன உங்களோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது சொல்லுங்கள்.
ஆமாம், சிம்பிள் ஜி.
ம்
நாங்கள் சிஸ்டம் ரொம்ப சிம்பிள் பண்ணிட்டோம்.
எப்படி?
கால் பண்ண வேண்டியது இருக்கும், நம்ம தமிழாளர்கள் தான் எடுப்பாங்க, கூச்சப்படவே வேண்டாம்.
ம் ஓகே.
ப்ளஸ்ட்டு நம்ம எந்த வெரைட்டியை நீங்கள் ஏதாச்சும் இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தோ அதோட ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கால் பண்ணுங்கள்.
ம் ஓகே.
இதை அவங்ககிட்ட சொல்லுங்கள், எனக்கு இந்த வெரைட்டியை விட இதுக்கு பக்கத்தில் எனக்கு இந்த மாதிரி டேஸ்ட்டில் எனக்கு இன்னும் வெரைட்டியை காமிங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, நீங்கள் வீட்டில் இருந்து அங்கேருந்து நீங்கள் வீட்டிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணிடணும் இருந்தீங்கன்னா வீடியோ கால் உங்களுக்கு வீடியோ காலில் பர்ச்சேசிங் பண்ணலாம்.
ம் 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 ஓ, வீடியோ கால்லேயே பர்ச்சேஸ் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஆ ஓகே ஓகே.
ஆமாம் ஜி, ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன், வீடியோ கால்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணீங்களோ இல்லை இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்களோ, எது நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுக்கு நாங்கள் டெலிவர் பண்ணுவோம்.
ம் ம் சரி சரி.
எந்த மாதிரி ஏமாற்றங்களும் இல்லாது இருக்காது சார்.
ம் ஓகே.
ஏ அதாவது நம்ம கிட்ட இருக்கிற வெரைட்டி ஏதாச்சும் நீங்கள் பார்த்தீங்க அது நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னாங்கன்னா ஸ்டாக் அவுட்டுன்னு சொல்லிட்டு சொல்லிடுவோம்.
சரி சரி.
அதாவது அவங்க வேற ஏதாவது செலக்ட் பண்ணிட்டு வேற ஏதாச்சும் அனுப்புற அந்த மாதிரி கேஸ்லாம் நம்ம கிட்ட இல்லை.
அப்படி இருக்காது.
ஸ்டாக் அவுட்டுன்னு சொல்லிட்டு ஈஸியாக நாங்கள் சொல்லிடுறோம். Sir, madam, sir stock out இருக்கு, இதை தவிர வேற ஏதாச்சும் நீங்கள் செலக்ட் பண்ணணும் அது செலக்ட் பண்ணிக்கோங்க, நீங்கள் வேற ஏதாச்சும் வெரைட்டியை ப்ரிஃபர் பண்ணுங்க.
சரி சரி சரி. ம் ஓகே சார், இப்போ வந்து தமிழ்நாட்டிலேருந்து இந்த வீடியோஸ் நிறைய பேர் பார்ப்பாங்க.
ஆமாம்
இப்போ அங்கேருந்து இங்கே நேரடியாக வந்து வாங்குறவங்க இருப்பாங்க ஒரு சிலர்.
ஆமாம்
இல்லை நம்மளால் வர முடியாது, அங்கேருந்தே நான் வீடியோ கால்லேயே வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அவங்க ஃபர்ஸ்ட் நம்பிக்கை வரணும் அவங்களுக்கு உங்கள் மேலே.
ம் ஆமாம் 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 ம் ம் ஆமாம்
இப்போ இவ்வளோ தூரத்துலேருந்து பேமெண்ட் அனுப்புகிறோமே, கரெக்டான பொருள் வந்து சேருமா வந்து சேராதா அப்படின்னு யோசிப்பாங்க. இன்னொன்று நம்ம வீடியோ காலில் பார்க்கறது கரெக்டாக இருக்கா, அதே தான் அனுப்புகிறாங்களான்னு சொல்லி யோசிப்பாங்க இல்லையா?
ஆமாம் ஜி. ம் ம்
அதுக்கு நீங்கள் என்ன ப்ராமிஸ் பண்ணுறீங்க, என்ன கேரண்டி கொடுக்குறீங்க?
சார், தமிழ்நாட்டிலேருந்து நம்மக்கிட்டேருந்து அஞ்சாயிரம் ப்ளஸ் கஸ்டமர்ஸ் இருக்காங்க.
ஓகே.
அந்த அஞ்சாயிரம் ப்ளஸ் கஸ்டமர்ஸ்லேயும் ஆயிரம், ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி ஐநூறு பேர் நம்ம லேடிஸ் ஹவுஸ் ஒய்ஃப் அவங்க வீட்டிலேருந்து வியாபாரம் பண்ணிக்கிறவங்க இருக்கிறாங்க.
ம் ஓ சூப்பர்.
அதுலேயும் இரநூறு முந்நூறு சம்திங் நம்ம அப்ராட்ல தமிழியன்ஸ் நம்ம சிச்சு அங்கே பிலாங் ஆகிருக்கிறாங்க, situated U A E plus Germany, Dubai எல்லா ஏரியாத்துலையும் நம்ம அங்கே தமிழன்ஸ் நம்ம நிறைய இருக்காங்க.
ஓ you UAE அந்த மாதிரியா? ம் ஆ ஆமாம் ஆமாம்.
அங்கேருந்து கூட நம்ம கிட்டேருந்து ஆர்டர் வந்துன்னு இருக்குது.
சரி சரி சரி.
ஸோ நம்பிக்கை என்னன்னா எங்களோட கஸ்டமரோட ரிப்பீட்டட் ரேஷியோ ரொம்ப அதிகமாகவே இருக்கு.
ஓகே.
ஒரு வாட்டி எங்ககிட்டேருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்க அடுத்த வாட்டி நம்ம கிட்ட தான் வராங்க.
ம் ஓகே.
அது ஃபிக்ஸு.
இன்னொன்று.
ஜிஎஸ்டியில் நாங்கள் பக்காவாக பில் போடுறோம்.
ம்
ப்ளஸ்ஸு எந்த வெரைட்டி உங்களுக்கு பிடிக்குதோ அதுதான் உங்களுக்கு டெலிவரி பண்ணுவோம்.
ம் ம்
அதில் எந்த மாதிரி ஏமாற்றங்களும் நீங்கள் சந்திக்க மாட்டீங்க.
ஓகே.
ஆமாம். ஸோ இவ்வளோத்தையும் இவ்வளோ வீடியோ நீங்கள் பார்த்தீங்க, இது எல்லாமே நம்மளோட own building, own brand, own building.
Own building.
நம்ம ஃபஸ்ட்டு எந்த மாதிரி ஏமாற்றங்களும் வர வாய்ப்பில்லை.
ம் ம்
அப்படி வந்தாலும் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக சூரத் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்க, இறங்கின பிறகு பத்து பதினஞ்சு ஸ்டெப்பு நடங்க, ஸ்ட்ரெயிட்டாக நம்மக்கிட்ட வாங்க.
ம் ம்
எந்த பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக நம்மக்கிட்ட வரலாம்.
ஓகே ஓகே பிரதர், இப்போ இவ்வளோ ப்ராடக்ட் காட்டுனீங்களே, இதோட ப்ரைஸ்லாம் என்ன இருக்கும்?
ஆமாம். ம் ஸோ ப்ரைஸை பற்றி சார் நீங்கள் கவலைப்படவே வேண்டாம்.
ஓகே.
உங்களுக்கும் உங்களோட வியூவர்ஸ்க்கும் நான் ரெண்டு பேருக்கும் சொல்லிடுறேன்.
ம்
ஏன்னா எனக்கும் தெரிஞ்சது நீங்களும் பர்ச்சேசிங் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், இங்கேருந்து பர்ச்சேசிங் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ உங்களுக்கும் எங்களோட ப்ராடக்டில் எங்களோட ரேஞ்சில் நீங்களும் சாட்டிஸ்ஃபை ஆனீங்க. அதே மாதிரி உங்களோட வியூவர்ஸும் ஆவாங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட். ஆ
ப்ரைஸை பற்றி கவலைப்படவே வேணாம்.
ம்
எந்த வெரைட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ அதோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் உங்களுக்கு ஒரு நம்பர் தெரிஞ்சிருக்கும், அந்த நம்பரில் கால் பண்ண வேண்டியது இருக்கும்.
ம் ஓகே.
ஏன் கவலைப்பட வேணாம்? ஏன்னா நாங்கள் மேனுஃபேக்சரர், எங்களை விட கம்மியாக மார்க்கெட்டில் உங்களுக்கு யாருமே தர முடியாது.
ஓ ரியலி?
அப்படி கொடுத்தா கூட குவாலிட்டியில் சேஞ்சஸ் இருக்க தான் செய்யும்.
ஆ ஓகே.
குவாலிட்டியில் அவங்க கேம் விளையாடிடுவாங்க உங்களுக்கு.
ம் ம் ம்
அப்படி எங்க மாதிரி மார்க்கெட்டில் டூப்ளிகேட் ப்ராடக்டோ டூப்ளிகேட் காப்பி அடிக்கிற வெரைட்டி அது எல்லாமே நிறைய வேலை நடந்துன்னு தான் இருக்குது.
ம்
ஆனால் அதுலேயும் நீங்கள் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா ரேஞ்ச் குவாலிட்டி எங்களை மாதிரி யாருமே கொடுக்க முடியாது.
ஓகே
குவாலிட்டி எங்களை மிஞ்சவே முடியாது யாருமே. அந்த மாதிரி நான் காமிக்கிறதுலாம் வெறும் சாம்பிள் தான்.
ஓகே பிரதர். ஓகே.
இதை விட என்கிட்ட நிறைய வெரைட்டி இருக்கு.
பார்த்தாலே தெரியுது நிறைய வெரைட்டி இருக்கு.
ஆமா ஆமா.
இது என்ன பிரதர் நம்பர் போட்டிருக்கீங்க?
ஸோ ரயில்வே ஸ்டேஷன்ல நீங்கள் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா ஏகப்பட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு அந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்கும்.
ஆமா.
அதே மாதிரி நம்ம kesariya textile company ஒரு ரயில்வே ஸ்டேஷன் மாதிரி, ஸ்டேஷன் மாதிரி ஃபுல்லாக நாலுலேருந்து அஞ்சு ஃப்ளோரில் ஃபுல்லாக இருக்கு.
சரிங்க சரிங்க. ஆ சரி.
அந்த நாலஞ்சு ஃப்ளோர்லேயும் இது எல்லாமே ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம் இது.
ஆ சரி சரி.
ஸோ இந்த ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம்லேயும் நம்ம கிட்ட ஏகப்பட்ட வெரைட்டிஸ் கிடைக்குது.
ஆ சரி.
Sarees, kurtis, lehengas, gowns, churidar dress materials, suit, Pakistani suit dress materials, plus நம்ம கிட்ட பிரிண்ட்ஸ் எல்லாமே நம்ம முந்நூறு கிட்டத்தட்ட நம்ம.
ஆ ஆ சரி சரி சரி. எத்தனை செக்ஷன் இருக்கு இப்படி? நூறு செக்ஷனா?
ஆமா ஆமா ஜி, முந்நூறு செக்ஷன் இருக்கு.
இது கடையா கடலாப்பா?
இது கடல் தான். இங்க வந்தீங்கன்னா குளிக்காம போக மாட்டீங்க, அதான் நான் சொல்றது.
பாருங்க, குளிக்க வச்சுதான் அனுப்புவாங்களா இங்க வந்தா.
ஆமா ஜி, ஆமா.
ஓகே வியூவர்ஸ், உங்களுக்காக ஒரு தரமான சம்பவத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட முந்நூறு செக்ஷன் இருக்கான் பாருங்க. இங்க இருநூத்தி பன்னெண்டுல இருக்கும். இப்படி முந்நூறு செக்ஷன் நான் காட்டணும்னா யூடியூப் இல்ல, இன்னும் எத்தனை டியூப் வந்தாலும் பத்தாது. அவ்வளவுதானா ஜி எல்லா கலெக்ஷன்?
என்ன அவ்வளவுதான் சொல்லிட்டீங்க, இதுக்குள்ள டயர்ட் ஆயிட்டீங்கன்னு நினைக்கிறேன். இன்னமும் நம்ம கிட்ட வெரைட்டி இருக்கு.
அப்படியா?
ஒன்னு எங்களோட சொந்த இன்வென்ஷன், மார்க்கெட்ல ட்ரெண்டியான வெரைட்டி நீங்க பார்த்திருப்பீங்க, ready to wear one minute சாரின்னு சொல்லிட்டு.
ஆ ah
அதான ட்ரெண்டியான வெரைட்டி உங்களுக்கு நான் காமிக்கிறீங்க, வாங்க நீங்க பாருங்க. உங்களுக்கு மாடல் நம்ம இருக்காங்க, அவங்க ஃபுல்லா உங்களுக்கு வியர் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ ஓகே
இந்த வெரைட்டி ஹாட்டஸ்ட் செல்லிங் வெரைட்டி Instagramல ட்ரெண்டியா நம்ம கிட்ட இருக்கு.
ஓகே, சரி சரி சரி.
ஆமா ஜி, இந்த மாதிரி ready to wear one minute sarees.
ஓ, அந்த Instagramல code சாரின்னு சொல்லுவாங்களே, அதானா இது?
ஆமா ஜி, அது எல்லாமே இந்த மாதிரி பேட்டர்ன்ல தான் நம்ம கிட்ட இருக்கு ஜி.
சரி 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 சரி.
ஆமா ஜி. ஸோ அதுக்கு பிறகுமே இந்த மாதிரி பார்ட்டி வேறு, ஒகேஷன் வேறு, அந்த மாதிரி ரெடி டு வேர், அது எல்லாமே ஒன் மினிட் சாரீஸ்குள்ள இந்த மாதிரி வெரைட்டி நம்ம கிட்ட ஏகப்பட்ட இருக்கு.
ம் ம் ஓகே. இதுல இன்னும் என்ன வார்த்தை சொல்றதுன்னு தெரியல. நீங்க எதிர்பார்க்காதது எதிர்பார்த்தது எல்லாமே இங்க அவைலபிள் இருக்கு. ஜஸ்ட் நீங்க வந்தா மட்டும் போதும். ஓகே பிரதர், இப்ப டிஸ்பேச் எல்லாம் நீங்க எந்த மாதிரி பண்ணுவீங்க ஆர்டர் கொடுத்தா?
ம் ம் ஆமாம் ஜி, எல்லா ப்ராசஸும் ஆன பிறகு ஃபைனலாக நம்ம டிஸ்பேச்சிங் அதை நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன்.
எப்படி? ம் ம் ஓகே, காட்டுங்க பார்ப்போம்.
நம்ம இது எல்லாமே நம்ம டிஸ்பேச்சிங் டீமு, ஸ்கேனர்லாம் ஆகும் ஃபுல்லாக.
ஓகே ஓகே,
இல்லைன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன், அந்த பெரிய பெரிய மெகா மார்ட்டில் சொன்ன மாதிரி அங்கேருந்து மேலேருந்து தூக்கி போடுவாங்க, ஸ்ட்ரைட்டாக இங்கே வந்துடும்.
சரி சரி சரி.
இங்கே வந்த பிறகு அவர் பார்கோடை பார்ப்பார்.
ஓ,
பார்கோடை பார்த்த பிறகு அதுக்கப்புறமா அவங்க உங்களுக்கு இதில் இந்த மாதிரி பார்சல் ஓப்பன் பண்ணுவாங்க.
ஆ ம் சரி.
இந்த மாதிரி பார்சலை ஓப்பன் பண்ணிட்டு அது எங்கே ஏரியாவில் போதோ அந்த ஏரியாவில் அவங்க உங்களுக்கு செல்ஃப் பண்ணுவாங்க.
ம் ஓகே.
இந்த மாதிரி பார்சல் இருக்கு.
ஆ
சில பேருக்கு சின்ன பார்சலாகவும் சிலதுக்கு பெரிய பார்சலாகவும்.
ஓகே.
நம்ம கிட்ட பார்த்துருந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இவ்வளோ பார்சல் நம்ம கிட்ட இருந்து பேக் ஆகினே இருக்குது.
ஆ ஓ, இது இது இல்லாம பார்சல் போய் போயிட்டே இருக்கா?
ஆமா, ஒரு நாளைக்கு. ஆமா ஆமா, இது எல்லா பார்சலும் நம்ம கிட்ட போயிட்டே இருக்குது.
ஆ
எல்லா ஏரியாலையும், வெறும் நம்ம இந்தியால இந்தியால ப்ளஸ் எல்லா ஏரியாலையும் நம்ம அதுவும் நம்ம ஓன் பேக்கேஜிங் பார்சல் தான் ஃபுல்லாக.
Okay okay,
kesariya textile கம்பெனியோட பேக்கேஜிங் ஃபுல்லாக நம்ம கிட்ட கிடைச்சிருக்குது.
சரி சரி.
பார்த்துனே இருக்கலாம்.
ஓகே பிரதர், இப்போ வந்து இந்தியாக்குள்ள அனுப்புறது இந்த மாதிரி அனுப்புறீங்க.
ஆமா, வேர்ல்டு ஷிப்பிங் த்ரூ நாங்கள் ப்ரொவைட் பண்ணோம்.
இப்போ எக்ஸ்போர்ட் பண்றதுனா எப்படி பண்றீங்க?
வேர்ல்டு வைட் ஷிப்பிங் நாங்கள் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரி.
அங்கே வேர்ல்டு வைட் ஷிப்பிங்கில் நாங்கள் என்ன பண்ணோம்னா, ஒரு ப்ராடக்ட் பார்சல் அது இந்த மாதிரி தான் ஆகும்.
ம்
ஆனால் அதுக்கு அது பொறுத்து அந்த மாதிரி சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸ் நாங்கள் ஃபுல்லாக இருக்கோம்.
சரி.
ப்ராடக்ட் உங்கள் கிட்ட போய் சேர்ற வரைக்கும் எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டியும் எங்கள்தான் தான் இருக்கும் சார்.
ஓகே ஓகே.
அவுட் ஆஃப் இந்தியாக்கோ ஃபாரினர்ஸ்க்கோ பேக்கேஜிங்லாம் தனித்தனியாக கிடையாது. பேக்கேஜிங் எல்லாருக்கும் ஒன்று தான்.
அப்படியா?
எக்ஸ்போர்ட் அளவுக்கு பேக்கேஜிங்கே நாங்கள் இந்தியாவில் இருக்கிற அத்தனை கஸ்டமர்ஸ்க்கும் கொடுக்குறோம் ஜி.
ஆமா, நல்லா திக்கா இருக்குங்க கார்ட்டூன்லாம், நல்லா மொத்தமா இருக்கு.
ஃபுல்லாக பாருங்க, அவ்வளோ இந்த மாதிரி பேக்கேஜிங் ஃபுல்லாக சேஃப்டியாக ப்ராடக்ட் உங்ககிட்ட போய் சேர்ற வரைக்கும் எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டியும் எங்களுது இருக்கும் ஜி.
ஆ சரி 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 சரி.
ஆமாம், எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டியும் எங்களுது இருக்கும்.
ம்
அது பிறகு இத்தனை பார்சல் நம்ம கிட்ட டெய்லி பேக் ஆகிட்டே இருக்குது.
ம்
பத்து, பாஞ்சு, இருபது, இருபத்தஞ்சு, ஐம்பது, ஐம்பதுக்கான கூட எப்பயாச்சும் நிறைய பார்சல் நம்ம கிட்ட பேக் ஆகும்.
ம் ஓகே
தனி டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் நம்ம கிட்ட கேமராஸ்லாம் இருக்கு.
ஓகே
டபுள் ட்ரிபிள் செக்கிங் நடக்கும் ஒரு ஒரு ப்ராடக்ட்டும் ஆகுற வரைக்கும். பார்த்துன்னு இருந்தீங்கன்னா ஒரு துரும்பு கூட வெளியே போகாது. ப்ளஸ் இது நம்ம பில்லிங்கான டிபார்ட்மெண்ட்டு. நீங்கள் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இது நம்ம பில்லிங்கான டிபார்ட்மெண்ட்ஸில் ஃபுல்லாக உங்களுக்கு என்ன என்ன எப்படி எப்படி பில் ஆகுதோ, அது எந்த ஏரியாவில் வருதோ, அது எல்லாமே அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க.
ஓ
ஆமாம்
ஓகே, இது வந்து பர்ச்சேஸ் முடிச்சுட்டு இங்கே வந்து பில் பண்ணுறதா?
ஆமாம், பர்ச்சேஸ் முடிச்ச பிறகு இங்கே பில் பண்ணிடலாம் நீங்கள் தாராளமாக ஈஸியாக.
ஓகே ஓகே. இந்த வீடியோ இப்போ உங்க மனசுல இருக்கக்கூடிய அத்தனை கேள்வியும் நான் கொஸ்டினும் நான் கேட்டிருப்பேன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதாவது வேற ஏதாவது சந்தேகம் இருந்தால் இவங்களோட கான்டாக்ட் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் தாராளமாக கால் பண்ணி கேட்கலாம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே நினச்சிருப்பீங்க என்னடா ப்ரைஸ் சொல்லவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி. கண்டிப்பாக கமெண்ட்ல கழுவி ஊற்ற தான் போகிறீங்க எனக்கு தெரியும். ஆனால் இதுக்கு என்ன ரீசன் சொல்லி பார்த்தீங்கன்னா அதில் ஹோல்சேல் பண்ணுறாங்க. ஸோ ரீட்டைலருக்கெல்லாம் எல்லா ப்ரைஸும் தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறக்காக இவங்க ப்ரைஸ் சொல்லலை. சப்போஸ் உங்களுக்கு எந்த ப்ராடக்ட்டுமான ப்ரைஸ் வேணும்னு நினச்சாலும் நீங்கள் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சு நீங்கள் ப்ரைஸ் கேட்கலாங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இது மட்டும் கிடையாதுங்க, இவங்க கிட்ட இப்போ நம்ம பார்த்துருக்கிறது லேங்காஸ் வீடியோஸ். அடுத்து நம்ம சேரீ செக்ஷன் போக போகிறோம். இன்னொரு மென்ஸ் வேர் இருக்குது, இது இல்லாமல் சுடிதாரு, கிட்ஸ் வேர் அப்படின்னு சொல்லி அப்புறம் குவாட் செட், இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்காக இந்த கேசரி டெக்ஸ்டைல்லேருந்து வர்றதுக்கு காத்திருக்கு. Aslam Business Vlog YouTube சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டா இந்த மாதிரி vlogs miss பண்ணாமல் பார்க்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லாமல் இதை விட ஷார்ட்டான கிறிஸ்பான கண்டென்ட் எல்லாம் நம்ம Instagram பேஜில் அஸ்லம் பிஸ்னஸ் நாலேஜ்னு சொல்லிட்டு Instagram பேஜ் இருக்குது, அதில் வந்துட்டு இருக்கு. அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அதில் இன்னும் அருமையான கண்டென்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரெகுலராக கொடுத்துட்ருக்கேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். சப்போஸ் இந்த வீடியோ ஒரு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட ஒப்பீனியனை கண்டிப்பாக கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற பயனுள்ள தகவலை உங்களை சந்திக்கிறேன். Until then bye from Aslam. நன்றி.